இன்று பேலஸ் கான்லியின் பதில்கள்.
கவனிங்க நண்பர்களே, தேவனுக்கு தெரியும். அவர் உங்களை காண்கிறார். உங்களுக்காக அவர் ஞானத்தை வச்சிருக்காரு. ஆமா நண்பர்களே, நீங்க அதை கேட்டு அதை செயல்படுத்தினா அது உங்களை வழி நடத்தி செல்லும். அது உங்களை வழி நடத்தும் போது அது உங்க வாழ்க்கையில பெரும் தற்காலிக மற்றும் நித்திய ஆசீர்வாதங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். நண்பர்களே, மறுபடியும் முக்கிய திறவுகோள் என்னன்னா, நாம் அவருடைய ஞானத்தை கேட்கணும். ஆமா நண்பர்களே, அவர்கிட்ட அதை கேட்கணும். கண்டிப்பா நாம கேட்கணும். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. நீங்க நீதிமொழிகள் புத்தகத்தை திறக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான் ஒரு சிறுகதையை பகிர்ந்துக்க போறேன். அது நீதிமொழிகள் 1:5 தொடர்புடைய ஒரு கதைங்கிறத நீங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்க. முதல்ல நாம பிரார்த்தனை செய்யலாம், சரியா? முதல்ல பிரார்த்தனை செய்யலாம். பரலோக தந்தையே, எங்களுக்கு புரிதலை தந்தருளும், எங்களை சிதற விடாமல் காத்தருளும் தந்தையே. நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் கேட்கிறோம். எங்களின் இந்த இதயத்தை உம்மீது வைக்கிறோம். எங்களுக்கு ஆறுதல் தாரும், மாற்றம் கொண்டு வரும், ஊக்கத்தை கொண்டு வரும், எங்களுக்கு தேவையானதை கொண்டு வரும் ஆண்டவரே. உமது நாமம் மகிமைப்படட்டும். ஆமென். நீதிமொழிகள் 1:5 அது என்ன சொல்லுதுன்னா, புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான், விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைவான் என்று நமக்கு சொல்லப்பட்டு உள்ளது. ஆமா நண்பர்களே, இப்போது நீதிமொழிகள் புத்தகம் முழுவதிலும் காணப்படுறது ஒரு ஞானியின் முக்கிய பண்புகள்ல ஒரு விஷயம், சரியா? அவர்கள் திறந்த மனமும் திறந்த இதயமும் கொண்டவர்கள். அவர்கள் கவனிப்பார்கள், அவர்கள் பரிசீலனை செய்வார்கள், அவர்கள் விசாரிப்பார்கள், அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். நாணயத்தின் மறுபக்கத்துல முட்டாள் கேட்க மாட்டான். ஒரு முட்டாள்ங்கிறவன் நீதிமொழிகளின்படி அவன் தனது சொந்த கண்ணோட்டத்தில் மட்டுமே ஆர்வம் காட்டுகிறவன். ஒரு முட்டாள் தனது சொந்த கருத்தில் மட்டுமே ஆர்வம் காட்டுகிறவன். அவர்கள் கவனிக்க மாட்டார்கள். அந்த முட்டாளுடைய மனம் சிமெண்ட் போன்றது, நன்கு கலக்கப்பட்டு நன்கு அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் புத்திசாலி கேட்பான். ஒரு முட்டாள் கேட்க மாட்டான். தேவன் சொல்வதை கேட்கவும் அவருடைய ஞானத்தை பின்பற்றவும் சொல்லும் போது அவர் எதை பற்றி பேசுகிறார் என்பதை பற்றிய யோசனையை உங்களுக்கு கொடுக்க நீதிமொழிகள் 2 சில வசனங்களை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் 2:1-7 வரை. என் மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில், அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார் என்று இதில் சொல்லப்பட்டுள்ளது. செம்மையானவர்களுக்கு நல்ல ஞானத்தை தேவன் வைத்திருக்கிறார் என்று அது கூறியதை நீங்க கவனிக்கணும். அது அவர் நம்ம கிட்ட இருந்து மறைக்கல, அவர் நமக்காக அதை சேமிச்சு வச்சிருக்காரு. நாம ஞானத்தை தேடுனா, நாம செவி சாய்த்தா, நாம் அதை பின்தொடர்ந்தா கர்த்தர் ஞானத்தை கொடுப்பாரு. அவர் நமக்காக வைத்திருக்கிற ஞானத்தை நமக்கு தருவாரு. அவர் அவ்வாறு செய்யும் போது அது எப்போதும் சரியான நேரத்துல ஒரு வார்த்தையாக இருக்கும். நண்பர்களே, அவருடைய ஞானத்தை கேட்டு அதன்படி நடப்பதன் பலன் பலவிதமானது. நண்பர்களே, இவற்றையெல்லாம் நீதிமொழிகள்ல நீங்க நல்லாவே பார்க்கலாம். அதன் கனியின் ஒரு பகுதி மகிழ்ச்சி, அதிலிருந்து வரும் மற்றொரு கனி ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், பாதுகாப்பு, ஆரோக்கியம், செழிப்பு, பதவி உயர்வு. இது எல்லாம் தேவனின் ஞானத்தை கேட்பதன் மூலமோ பின்பற்றுவதன் மூலமோ நமக்கு வரும். நண்பர்களே, இப்ப நீங்க கடந்து செல்லும் எதை பற்றியும் தேவன் ஆச்சரியப்படுறதில்லை. அவர் உங்களுக்காக ஞானத்தை வச்சிருக்காரு. உங்க மனைவி துரோகம் செய்ததை நீங்க கண்டுபிடிச்சு நீங்க உடஞ்சி போனா அவர் உங்களுக்காக ஞானத்தை வச்சிருக்காரு. நண்பர்களே, நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்தா அதுக்கும் அவர் உங்களுக்காக ஞானத்தை வச்சிருக்காரு. நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்தா, சரியா? அதே மாதிரி உங்க சோதனையை எதிர்த்து போராடுறீங்கன்னா அவர் உங்களுக்காக ஞானத்தை வச்சிருக்காரு. உங்க மகனோ அல்லது மகளோ உங்ககிட்ட வந்து உங்க உள்ளத்தை உழுக்கிற மாதிரி அவர்களின் பாலுறவு பற்றி ஏதாவது சொல்லி இருந்தா அது வருவதை நீங்க பார்க்கலன்னா தேவன் உங்களுக்காக ஞானத்தை வச்சிருக்காரு. உங்க வியாபாரத்துல உங்களுக்கு சவால்கள் இருந்தா தேவன் உங்களுக்காக ஞானத்தை வச்சிருக்காரு. நண்பர்களே, அவர் உங்களுக்கு அந்த ஞானத்தை கண்டிப்பா தருவாரு. கண்டிப்பா அந்த ஞானத்தை தருவாரு. நீங்க பயம் அல்லது மனச்சோர்வால போராடுனா தேவன் உங்களுக்காக ஞானத்தை வச்சிருக்காரு. நீங்க நடக்க வேண்டிய பாதை அவர்கிட்ட இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு ஒரு யோசனை அல்லது கனவு இருக்கலாம், எப்படி தொடங்குறதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது. கவனிங்க, தேவன் அதை அறிவார். அவர் உங்களை பார்க்கிறார். உங்களுக்காக அவர் ஞானத்தையும் வச்சிருக்காரு. ஆமா நண்பர்களே, நீங்க அதை கேட்டு அதன்படி செயல்பட்டா அது உங்களை வழி நடத்தும். அது உங்களை வழி நடத்தும் போது அது உங்க வாழ்க்கையில பெரும் தற்காலிக மற்றும் நித்திய ஆசீர்வாதங்களையும் கொண்டு வரும். சரியா? அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் முக்கிய திறவுகோல் நாம் அவருடைய ஞானத்தை கேட்பது. நாம் அதை கேட்டாகணும். நாம் அதை கண்டிப்பா கேட்கணும். நான் இந்த செய்தியை மிகவும் எளிமையாக்கியிருக்கேன். 4 விஷயங்கள் மட்டுமே. நீங்க அதுக்கு செவி சாய்ச்சா அவர்களிடம் ஞானத்தை காண்பீங்க. நான் அதை ஒரு அக்ராஸ்டிக் ஆக்கிட்டேன். அது மிகவும் எளிமையானது. வாய்ஸ், ஆங்கிலத்தில் WISE. இந்த 4 விஷயங்களுக்கு நாம செவி கொடுத்தா அவற்றில் தேவனின் ஞானத்தை கண்டிப்பா காண்போம். நம்பர் 1, W. நாம் அவருடைய வார்த்தையை கேட்கணும். நம்ம தேவனுடைய வார்த்தையை கேட்கணும் நண்பர்களே. நான் நீதிமொழிகள் 2:1-2 மறுபடி வாசிக்கிறேன். மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலம் நமக்கு ஞானத்தை தருகிறார். மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக நின்ற போது தேவன் மோசேக்கு கட்டளைகளையும் நியமங்களையும் கொடுத்திருந்தார். அவர் மோசேக்கு அவருடைய வார்த்தையை கொடுத்தார். மோசே அதை மக்களுக்கு கொடுத்தார். மோசே அவர்கள் கிட்ட சொன்னது இதுதான். உபாகமம் 4:5-6, நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி பிரவேசிக்கும் தேசத்தில் நீங்கள் கை கொள்ளும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன். ஆகையால் அவைகளை கை கொண்டு நடவுங்கள். ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவோ இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமுமாய் இருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளை எல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியை ஞானமும் விவேகம் உள்ள ஜனங்கள் என்பார்கள் என்று சொல்லப்பட்டு உள்ளது. ஆமா நண்பர்களே, கவனிங்க. மோசே, கவனிங்க, இந்த வார்த்தைக்கு கவனம் செலுத்துங்க. தேவனிடமிருந்து நான் உங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தை உங்க ஞானம்னு அவரு சொல்றாரு. லூக்கா 11:49 தேவனால் எழுதப்பட்ட வார்த்தை தேவனின் ஞானம் என்று இயேசு அறிவித்தாரு. அதாவது பல வருடங்களுக்கு முன்பாகவே, பல வருடங்களுக்கு முன்பு என்கிட்ட ஒரு மனிதர் வந்தாரு நண்பர்களே. அவர் சில மாதங்கள் தேவாலயத்திற்கு போய்கிட்டு இருந்தாரு. நான் அவரை சில முறை சந்திச்சிருக்கேன். அவரோட சிறிது நேரம் மட்டுமே உரையாடினேன். அவர் பாருங்க, நான் உங்ககிட்ட பேசலாமான்னு கேட்டார். நானும் சரின்னு சொன்னேன். ஆபீஸ்க்குள்ள வந்து அவர் உட்கார்ந்தாரு. அவர் மன உளைச்சல்ல இருந்தார். அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதை பற்றி அவர் பேசினாரு. அவர் சொன்னார், பாஸ்டர், நான் என்கிட்ட பேசும்படி தேவனோட கெஞ்சினேன். என்னுடன் பேசும்படி நான் பல முறை தேவனோட கெஞ்சினேன். அவர் என்கிட்ட எதுவுமே சொல்லல. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலன்னு என்கிட்ட கதறி அழுதாரு. இப்போது அவர் கேட்ட கேள்வியெல்லாம் நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். இந்த பிரச்சனை புதிய ஏற்பாட்டில் வெவ்வேறு இடங்கள்ல குறைந்தது 4 அல்லது 5 முறை பேசப்பட்டிருக்கு நண்பர்களே. ஆமா, அது உண்மையிலே தெளிவாகவும் இருந்துச்சு. அவர் தேவன் என்கிட்ட பேசல, நான் தேவனிட கெஞ்சினேன், நான் தேவனிடம் மன்றாடினேன் அப்படின்னாரு. எனவே நான் அவர்கிட்ட நான் புண்படுத்த விரும்பல, ஆனா உங்ககிட்ட வேதம் இருக்கிறதான்னு கேட்டா அவரு நிச்சயமா என்கிட்ட ஒரு வேதம் இருக்குன்னாரு. நீங்க அதை படிக்கிறீங்களான்னு கேட்டா அவர் சொன்னாரு, சரி, உண்மையிலேயே இல்ல, நான் அப்படி செய்யல அப்படின்னாரு. நான் சரின்னேன். நான் போய் ஒரு புதிய ஏற்பாட்டை அலமாரியிலிருந்து எடுத்துட்டு வந்தேன். நான் அதை திறந்தப்ப அவரது எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் 3 வெவ்வேறு குறிப்புகளுக்கு சென்றோம். அதற்கு எப்படி பதிலளிக்கணும், என்ன செய்யணும்னு தேவன் மிக தெளிவாக சொன்னார். நான் அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், தேவன் ஏற்கனவே என் பிரச்சனைகளை பற்றி ஏதோ சொன்னதாக தெரிகிறது இல்லையா? நான் உண்மையிலே அவருக்கும் உண்டு என்றார். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறீங்க, அது நல்லா நடந்துகிட்டு இருக்கு, சரியா? எல்லா சிலிண்டர்களும் அங்க எரியுது. இது மிகவும் உற்பத்தி திறன் கொண்டது, இது மக்களுக்கு உதவுது, ஊழியர்கள் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுறீங்க. மேலும் நீங்க ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. நீங்க போறதுக்கு முன்னாடி வரக்கூடிய எதையும் எதை பற்றி மிகவும் முழுமையான கையேட்டை நீங்க எழுதுங்க. நீங்க சந்திக்க போகும் விற்பனையாளர்கள், அனைத்து இயந்திரங்களின் பராமரிப்பு, ஊழியர்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டா என்ன செய்யறது, இது நடந்தா அல்லது அது நடந்தா என்ன செய்யறதுங்கிறத பற்றி நீங்க பேசுறீங்க. கொடுக்கல் வாங்கல் பற்றி அனைத்தையும் நீங்க பேசுறீங்க. இது முழுமையானது, அது அனைத்தையும் உள்ளடக்கியது. எனவே நீங்க பல தலைவர்களை ஒன்று திரட்டி ஒவ்வொருத்தருக்கும் அதே கையேட்டின் நகலை நீங்க கொடுங்க. நீங்க நான் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்ள போகிறேன், இங்க இது என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. பின்னர் நீங்கள் நீண்ட பயணத்துக்கு போங்க, சரியா? பயணத்துக்கு முடிவுல நீங்க திரும்பி வரீங்க. உங்க வணிக இடத்திற்கு நீங்க வரும்போது விளக்குகள் அணைஞ்சிருக்கிறத பார்த்து நீங்க அதிர்ச்சி அடைகிறீங்க. அதாவது நீங்க அந்த பயணத்தை முடிச்சு திரும்ப வரும்போது அந்த விளக்குகள் அணைஞ்சிருக்கிறத பார்த்து நீங்க அதிர்ச்சி அடைகிறீங்க. கட்டடத்துல விளக்குகள் எரியல. நீங்க உள்ள போய் பாக்குறீங்க, அது முற்றிலும் சீர்குலைந்து போயிருக்கு. அங்க ஊழியர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க, மிஷின்ஸ் எல்லாமே ஆஃப்லைன்ல இருக்கு, உற்பத்தி எதுவுமே நடக்கல, இடத்துல ஒரு பேரழிவு. இது மொத்த குழப்பம் மட்டுமே நண்பர்களே. நீங்கள் இந்த தலைவர்களை ஒன்றா கூப்பிட்டு, அந்த பொறுப்பு கொடுத்த தலைவர்களை ஒன்றா கூப்பிட்டு என்ன நடக்குது, இது எப்படி நடக்க அனுமதிச்சிங்கன்னு நீங்க கேட்குறீங்க. அவங்க நீங்கள் எங்களை அழைக்கல, நீங்க அழைத்து என்ன செய்யணும்னு சொல்ல நாங்க காத்திருக்கிறோம். நீங்க சொல்றீங்க நான் உங்களுக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்தனே அப்படின்னு. எல்லாத்தையும் விளக்கும் ஒரு புத்தகத்தை உங்களுக்கு நான் ஏற்கனவே கொடுத்திருக்கேன்னு நீங்க சொல்றீங்க. சரி, ஆமா, ஆனா இயந்திரங்கள் ஆஃப்லைன்ல இருந்தனா அவற்றை எவ்வாறு சரி செய்வது என்று எங்களுக்கு தெரியல. எந்த விற்பனையாளர்களை பயன்படுத்துவது என்பது எங்களுக்கு தெரியாது. ஊழியர்கள் எந்த நேரத்துல வரணும் அல்லது அவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கப்படுதுங்கிறது எங்களுக்கு தெரியாது. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க ஒரு ஜூம் கால்ல வந்து என்ன செய்யறது நீங்க சொல்லுவீங்க, இல்ல டெலிபோன்ல கூப்பிடுவீங்க, நாங்க காத்திருந்தோம், ஆனா நீங்க கால் பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா அவரு, நான் உங்களுக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்தனே, எல்லாமே புக்ல இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாமே அதுல குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. சொல்லப்போனா நான் 2 முறை கூப்பிட்டேன், நீங்க எடுக்கவே இல்லை. ஆமா, நான் 2 தடவை கூப்பிட்டேன், நீங்க எடுக்கவே இல்லைங்கிறாரு. தேவனிடம் மன்றாடுவதன் மூலம் நாம அப்படி இருக்க முடியும் நான் நினைக்கிறேன். தேவனை என்ன செய்வது என்று எனக்கு காட்டும். அவர், நான் உங்களுக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்திருக்கேன், மேலும் நான் சில முறை அழைத்தேன், ஆனால் நீங்கள் எடுக்கவில்லை. ஏனெனில் தேவன் அழைக்கும் போது அவர் உங்கள் ஆத்மாவை அழைக்கிறார். அங்குதான் அவர் நம்மிடம் பேசுகிறார். நீதிமொழிகள் சொல்கின்றன, மனுஷனுடைய ஆவி கர்த்தருடைய விளக்கு. தேவன் உங்களை பிரகாசிக்க செய்யும் போது, அவர் உங்களை வழிநடத்தும் போது அது உங்கள் ஆவியின் மூலம் செய்கிறார்.
ரோமர் புத்தகம் சொல்லுது, பரிசுத்த ஆவியானவர் நம் ஆவியுடன் சாட்சி கொடுக்கிறார். மனிதனின் ஆவியை இதயத்தின் மறைவான மனிதன் என்று பேதுரு குறிப்பிட்டார். ஆனா பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் துரதிருஷ்டவசமா தங்கள் சொந்த இதயங்களுக்கு அந்நியர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் மன உலகில வாழ்றாங்க. அனைத்து வகையான சத்தம் மற்றும் விஷயங்கள் அறிவுபூர்வமாகவும் மன ரீதியாகவும் நடக்குது. அவர்கள் இயற்பியல் உலகத்துல வாழ்றாங்க. ஆனா அவங்களுக்கு ஆவி உலகத்துடன் மிக குறைவான தொடர்பு இருக்கு. நண்பரே, தேவன் தம் பிள்ளைகளிடம் பேசும்போது அவர் நம் ஆவியுடன் பேசுகிறார். எனவே தேவன் ஒருபோதும் பேச மாட்டார் என்று நான் நினைக்கல. அவர் பேசுகிறார். ஆனா போன் ரொம்ப தள்ளி இருக்கிறதுனால நிறைய பேர் எடுக்கிறது இல்ல. இது இங்கும் இல்லை, வெளியிலும் இல்லை, அது நம்ம ஆவியில இருக்கு. ஆனா அது ஒரு புறம் இருக்க, அவர் நமக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய ஞானத்திற்கு நாம செவிசாய்க்க வேண்டிய முதலிடம் அவருடைய வார்த்தையில இருக்கு. நமது இரண்டாவது எழுத்து ஐ. நாம் ஒருமைப்பாட்டை கேட்க வேண்டும், செம்மையாக கேட்க வேண்டும். சரியா? நீதிமொழிகள் 11:3, அதுல இருந்து நான் வாசிக்க விருப்பப்படுறேன். செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும், துரோகிகளின் மாறுபாடோ அவர்களை பாழாக்கும் என்று சொல்கிறது. நேர்மையானவர்களின் நேர்மை அவர்களை வழி நடத்தும், நேர்மையால் வழி நடத்தப்படுது. இப்போது யோபு உத்தமத்தை பற்றி சில ஆழமான விஷயங்களை சொன்னார். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் எந்த மொழிபெயர்ப்பு சிறப்பாக இருக்கும். ஆனா ஒரிஜினல் அர்த்தத்தை நான் அதை உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். அதனால அதுல இருந்து உங்களுக்கு நான் வாசிக்க போறேன். இது யோபு 27:3-5. யோபு சொல்றாரு, என் சுவாசம் என்னிலும் தேவன் தந்த ஆவி என் நாசியிலும் இருக்கும் மட்டும் என் உதடுகள் தீமையை சொல்வதும் இல்லை, என் நாக்கு கபடம் பேசுவதும் இல்லை என்று என் நியாயத்தை தள்ளிவிடுகிற தேவனும் என் ஆத்துமாவை கசப்பாக்குகிற சர்வ வல்லவருமானவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். நீங்க பேசுகிறது நீதி என்று நான் ஒத்துக்கொள்வது எனக்கு தூரமாய் இருப்பதாக. என் ஆவி பிரியும் மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விலக்கேன். தாவீது ராஜா இத சங்கீதம் 26:11 இப்படி சொல்லியிருக்காரு. கவனிங்க, சங்கீதம் 26:11, ஆனால் நான் உத்தமத்தில் நடப்பேன் என்று சொல்லியிருக்கார். இப்போது நடக்கை ஒருவரின் வாழ்க்கை முறையை பற்றி பேசுகிறது. உறவுகளிலும் வணிகத்திலும் மற்ற எல்லாவற்றிலும் நீங்க உங்களை நடத்தும் விதத்தை பற்றி இது பேசுது. என்னை பொறுத்தவரை நான் என் உத்தமத்துல நான் நடப்பேன். கவனிங்க, நம்ம ஒருமைப்பாட்டோட நடக்க போகிறோம், ஒருமைப்பாட்டால் வழி நடத்த போகிறோங்கிற முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில நம்ம எடுக்கும் மற்ற முடிவுல 4ல 3 பங்கு ஏற்கனவே தானாகவே எடுக்கப்படுகிறது. நீங்க நேர்மையா நடக்க தேர்ந்தெடுத்தா அவைகளை பற்றி நீங்க ஜெபிக்க வேண்டியதில்லை. வேறு வார்த்தைகளை சொல்லணும்னா, அது என் நேர்மையை சமரசம் செய்ய வச்சா இல்லை என்பதுதான் அதுக்கு ஒரே பதிலாக இருக்கும். நான் அதை பற்றி சிந்திக்க தேவையில்லை, அதை பற்றி சிந்திக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அதை பற்றி பிரார்த்தனை செய்ய தேவையில்லை. பதில் ஏற்கனவே கொடுக்கப்பட்டாச்சு, முடிவு எடுக்கப்படுகிறது. அது என்ன சிக்கல்ல சிக்க வச்சாலோ அல்லது என்ன பிரபலமடைய செய்தாலோ எனக்கோ அல்லது உங்களுக்கோ அசௌகரியத்தை ஏற்படுத்தினா என் மூச்சு இருக்கிற வரை நான் என் நேர்மையை உறுதியாக பிடித்துக் கொள்வேன் என்பதுதான் உண்மை. நண்பர்களே, நீங்க ஒரு இடத்தை விற்பனை செய்யறீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்களும் உங்க மனைவியும் ஒரு புதிய டைனிங் டேபிளை வாங்கியிருக்கீங்க. எனவே நீங்க பழையதை விற்க போகிறீங்க. அது நீங்க விற்க போகும் அனைத்து பொருட்களின் கிரீடம் போன்றது. இது ஒரு அழகான மேஜை. எனவே நீங்க அதை வெளியில எடுத்துட்டீங்க. மேலும் யார்டு விற்பனை காலை 8 மணின்னு ஒரு சிறிய விளம்பரத்தை காகிதத்துல போட்டிருக்கீங்க. நிச்சயமா எப்பவுமே காலையில 6:30 இருந்து 7 மணிக்கு வர்றவங்களும் இருக்காங்க. அங்க முதல் நபர்களாக இருக்க விரும்புறாங்க. அவங்க உண்மையிலே மிகவும் புத்திசாலிகள். நீங்க எல்லாவற்றையும் அமைக்கும் போது ஒரு கார் உண்மையிலே காலையில 7:05 வந்து நிக்குது. ஒரு நபர் வெளியில வந்து உடனடியா அந்த மேஜை நோக்கி போறாங்க. அவர் சொல்றாரு, நண்பரே, இது ஒரு அழகான மேஜை, இதனுடைய விலை எவ்வளவுன்னாரு. $200 அப்படி இருக்கும்னு நினைச்சோம். அவர் சொன்னாரு, அது ஒரு வகையான செங்குத்தானது, அதுக்கு நான் உங்களுக்கு $100 தரேன். இல்லை, என்னால் அதுக்கு விற்க முடியாது, நான் உங்களுக்கு 125 தரேங்கிறாரு. இல்லை, நான் உங்களுக்கு சொல்றேன், நான் $175 தருகிறேன்னாரு. அந்த நபர், சரி, இது ஒரு அழகான மேஜை, நான் உங்களுக்கு சொல்றேன், நான் உங்களுக்கு $150 தரேன்ட்டு. நீங்க அதை ஏத்துப்பீங்களா? நீங்க அதை பற்றி யோசிச்சு சரி முடிச்சுக்கலான்னு சொல்லுங்க. எனவே நீங்க கை குலுக்குறீங்க. அவர் சொல்றாரு, நான் என்னுடன் அவ்வளவு பணத்தை கொண்டு வரல, இவ்வளவு செலவு செய்வேன்னு எதிர்பார்க்கல, நான் வீட்டுக்கு போய் காசு வாங்கிட்டு வரேன், ஒரு மணி நேரத்துல திரும்பி வருவேன். எங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் கிடைச்சது, மேஜை என்னுடையதுன்னு சொன்னாரு. நீங்க அவரோட கை குலுக்கி ஆமான்னு சொல்றீங்க. எனவே அவர் ஓட்டி செல்லும் போது மற்றொரு கார் வந்து நிற்குது. ஒரு நபர் வெளியே வந்து மேஜைக்கு அருகில வந்து நிற்கிறாங்க. அவர் சொல்லும்போது, நல்ல மேஜை எவ்வளோன்னதுக்கு, ஓ மன்னிக்கணும், இது ஏற்கனவே விற்கப்பட்டாச்சுன்னு நீங்க சொல்றீங்க. எவ்வளோன்னதுக்கு $150ன்னதுக்கு, 150? நான் உங்களுக்கு $175 தரேன்னு சொன்னதுக்கு, இல்ல, நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்துட்டேன், நான் அந்த நபருக்கு 150க்கு விற்று விட்டேன், அதுக்கு உங்களுக்கு 200 தருகிறேன்னு அவர் கேட்கிறாரு. உங்களுக்கு புரியலையா? டேபிளுக்கு நீங்க $2000 கூட வழங்கலாம். இது விற்பனைக்கு இல்லை. எனது நேர்மை எந்த விலையிலையும் விற்பனைக்கு இல்லை. அதை பற்றி சிந்திக்க தேவையில்லை. அதுக்காக நீங்க ஜெபிக்கவும் வேண்டியது இல்லை நண்பர்களே. நான் வேற ஒரு மாநிலத்தில் பிரசங்கம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் சந்தித்த ஒரு நபர் உண்மையிலே ஒரு பெரிய நிறுவனத்தின் தலைவர். நாங்க இருக்க போகிறேன்னு அவருக்கு தெரியும். கோல்ஃப் விளையாடலாமான்னு என்கிட்ட கேட்டாரு. நான் நிச்சயமான்னு. அதனால நாங்கள் வெளியில போனோம். அவர் இந்த தனியார் நாட்டு கிளப்பை சேர்ந்தவர். நாங்கள் கோல்ஃப் விளையாட போறதுக்கு கேட்குறோம். நீங்க சாதாரணமாக கோல்ஃப் விளையாட்டை விளையாட போறீங்கன்னா அதை தொடங்குறதுக்கு முன்னாடி அதை நிறுவுவோம். நீங்க முள்ளிக்கண்களை எடுத்து இரண்டாவது ஷாட்டுகளை அடித்து உங்க பொய்ய மேம்படுத்த போறீங்க அப்படின்னா அது பரவாயில்ல. ஆனா நான் தொடங்குறதுக்கு முன்னே அதை தெளிவுபடுத்துறேன். இல்லைன்னா கோல்ஃப் விளையாடுவோம். கோல்ஃப் விளையாட்டிற்கு விதிகள் இருக்கு நண்பர்களே. எனவே நாங்க விளையாட செல்கிறோம். அவர் பெரிய போட்டியாளரும் கூட. பின்னர் மூன்றாவது துளையில அவர் என்ன ஏமாத்த ஆரம்பிக்கிறார். ஆமா நண்பர்களே, அவர் என்ன ஏமாத்த ஆரம்பிக்கிறார். நான் அவரை பார்த்தேன்னு அவர் நினைக்கல. அவர் தனது பந்தை சுமார் 3 அடிக்கு முரட்டுத்தனமா அடிச்சாரு. அது பயங்கரமான பொய். ஆமா, அவரது பந்தின் மேற்பகுதியை நீங்க அரிதாகவே பார்க்க முடியும். அவர் அதை மிக விரைவா நியாயமான பாதையில நகர்த்துறாரு. இப்போது அவர் ஒரு சரியான பொய்ய சொல்றாரு. அவர் ஒரு நல்ல ஷாட் அடிச்சாரு. அப்புறம் சொன்னார், ஓ பேலஸ், இன்னைக்கு நான் உங்களை 2 ஸ்ட்ரோக்குகளால தோற்கடிச்சிட்டேங்கிற மாதிரி தெரியுது. பரிசுத்த ஆவியானவர் உண்மையிலே என் கூட இருந்தாரு.
ஆமா, உன்னிடம் ஒரு ஆவி இருந்தது, ஆனால் அது பரிசுத்தமாக இல்லை என்று நான் நினைக்கிறேன். இப்ப ஒருத்தர் சொல்றாரு, இது என்ன பெரிய விஷயம், இது வெறும் கோல்ஃப் விளையாட்டு தானே. நான் ஒத்துக்கிறேன், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா விஷயம் என்னன்னா, உங்க வாழ்க்கையை பிரிக்க முடியாது. நாம் அதை எல்லா நேரத்திலையும் செய்யறோம். இந்த சிறிய பெட்டியை இங்க பெற்று இருக்கிறோம். நண்பரே, தேவன் உங்க வாழ்க்கையை பிரித்து பார்க்கறதில்ல, இது உங்க வாழ்க்கை. ஆமா, உண்மை என்னன்னா, மேலும் ஒரு பகுதியில உங்க செயல்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி மற்ற பகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்க விரும்பும் அளவுக்கு அந்த சிறிய அறையை மூட முடியாது. இது மற்ற இடங்கள்ல ஊடுருவுது. ஆமா, சில மாதங்களுக்கு பிறகு இந்த நபர் தனது நேர்மையை மிகவும் தீவிரமான முறையில மீறுறாரு. அவர் கிட்டத்தட்ட தனது மனைவியை இழந்துட்டாரு மற்றும் நற்பெயரை கெடுத்துக்கிட்டாரு. நேர்மை உங்களை வழி நடத்தட்டும். நேர்மையை கேளுங்க. ஆமா நண்பர்களே, நேர்மையை கேளுங்க. சரி, நமது அடுத்த எழுத்து எஸ். இது நாம ஷாலோம், அமைதியை கேட்க வேண்டும்ங்கிறத அது குறிக்குது. நீதிமொழிகள் 3:13 அது என்ன சொல்லுதுன்னா, ஞானத்தை கண்டடைகிறவன் பாக்கியவான். நம்ம வசனம் 17க்கு வருகிறோம். ஞானத்தை பற்றி பேசுகிறோம். அதன் வழிகள் இனிதான வழிகள், அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அது ஷாலோம் என்ற எபிரேய வார்த்தை. ஷாலோம். ஞானத்தின் பாதைகள் அனைத்தும் சமாதானமே, சிலது இல்ல, பெரும்பாலானவை அல்ல. ஞானத்தின் பாதைகள் அனைத்துமே ஷாலோம் தான். ஆமா நண்பர்களே, வேறு வார்த்தைகளை சொல்லணும்னா, நீங்க ஒரு பாதையில நடந்துகிட்டு இருந்தா, நீங்க எதையாவது செய்யணும்னு நினைச்சா அதை செய்ய ஜெபிக்கிறீங்க. அது உங்களுக்கு தேவனுடைய ஞானத்தின் பாதையாக இருக்கும். உங்க இதயத்துல சமாதானம் இருக்கும். இப்போது பயம் உங்க மனதை தாக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. உங்க மனசுல சந்தேகங்கள் வராதுன்னு அர்த்தம் கிடையாது. ஆனா நீங்க பிரார்த்தனை செய்யும் போது உங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டு நீங்கள் உள்ளே சாய்ந்தால், அது தேவனுடைய ஞானத்தின் பாதையாக இருந்தா ஷலோம் இருக்கும். அவளுடைய வழிகள் அனைத்தும் இன்பமானவை என்று ஞானத்தை பற்றி இது சொல்லுது. இனிமையானது என்ற எபிரேய வார்த்தையின் அர்த்தம் மென்மையாக மெருகூட்டப்பட வேண்டும் என்பது. இது கூழாங்கற்கள் கொண்ட விளிம்பு அல்லது கரடு முரடான விளிம்பை கொண்ட ஒன்றுக்கு மாறாக இருக்கு. ஒரு நாள் நான் சாக்ஸை போட முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு காலில் என் சிறிய கால் விரல் நகை விளிம்புல பிளந்திருக்கிறத நான் உணரலை. நான் ஒரு சாக்ஸை போட போனேன். என் கால் நகம் பிடிக்கப்படுகிறது. நான் அதை மறுபடியும் செய்ய பார்க்குறேன். சாக்ஸ் சீராக நகருது, அதை மீண்டும் பிடிபடுகிறது. அதுதான் யோசனை. இதை பற்றி நான் ஜெபிக்கும் போது, இந்த பாதையில போறதை பற்றி நான் யோசித்துக் கொண்டு இருக்கும் போது என்னால் அதை சுற்றி வர முடியாது நண்பர்களே. உள்ள இந்த சிறிய சர்க்கிள் இருக்கு. எனக்கு உள்ள ஒரு தடங்கள் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லை, ஆனா ஏதோ என்ன தொந்தரவு செய்யுது.
அதை பற்றி நீங்க அதிகமா ஜெபிக்கிறது நல்லது நண்பரே. ஞானத்தின் வழிகள் சமாதானத்தின் வழிகள் ஆகும். அது மெருகூட்டப்பட மென்மையானவை. இது தேவன் நம்ம இதயங்களோட பேசும்போது அது பேசுகிறது. ஞானத்தின் பாதைகள் எல்லாமே சமாதானம். இந்த கதையை நான் முன்பே பகிர்ந்திருக்கிறேன். ஆனால் பல வருடங்களுக்கு முன்பு சில நண்பர்கள் என்கிட்ட சில தொழிலதிபர்களை சந்திக்கலாமான்னு கேட்டாங்க. இந்த நபர்கள் தேவாலயங்களுக்காக இந்த விஷயத்தை செஞ்சாங்க. தேவாலயங்களை ஆசிர்வதிக்க உதவும் ஒரு முதலீட்டு விஷயம். குறைஞ்சபட்சம் வாங்குதல் ஒரு $250,000 இருந்தது. ஆனா அதன் வருமானம் கிட்டத்தட்ட நம்ப முடியாததா இருந்தது. எனவே இந்த வணிக நபர்கள் வந்து எனக்கு முழு விஷயத்தையும் விளக்குறாங்க. அவர்கள் நீங்க இதை செய்ய விரும்புறீங்களான்னு கேட்டாங்க. அவர்கள் என்கிட்ட பேசிக் கொண்டு இருக்கும்போது நான் அந்த சாக்ஸை போட விருப்பப்பட்டேன். ஆனா ஏதோ பிடிபடுகிறது. இது ஒரு சின்ன விஷயம், ஆனா ஏதோ என்னை உள்ளே இழுக்கிறது. மறுநாள் காலையில திரும்பி வந்தாங்க. நான் சொன்ன, நண்பர்களே, நான் உங்க நேரத்தை வீணடிக்கலன்னு நம்புறேன். ஏன்னா நான் அதை செய்ய போறதில்லை. பின்னர் அவர்கள் உண்மையிலே என்னை சம்மதிக்க வைக்க முயற்சி செஞ்சாங்க. நான் மன்னிக்கணும் தோழர்களே அப்படின்னு. இது மற்ற எல்லாவற்றிற்கும் நன்றாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஆனா என்னால் அதை செய்ய முடியாது. எனக்கு சமாதானம் இல்லைன்னா அவங்க ஒருவித கோபத்தோட போனாங்க. சில மாதங்களுக்கு பிறகு அவர்கள் மோசடி செய்பவர்கள்னு தெரிய வந்துச்சு. அவர்கள் இறுதியில ஜெயிலுக்கும் போனாங்க. இந்த தேவாலயங்கள்ல இருந்து $100 மில்லியன் அவர்கள் திருடி இருக்காங்க. போதகர்கள் அல்லது அந்த தேவாலயங்கள்ல எவரும் தங்கள் பணத்தை திரும்ப பெற்றதா நான் நினைக்கல. உங்கள சிலருக்கு இப்போது நீங்கள் பிரார்த்தனை செய்யும் விஷயங்கள் இருக்கு. நீங்கள் கேட்க வேண்டும். ஞானத்தின் பாதைகள் எல்லாமே சமாதானம் தான். கொலோசையர் 3:15 என்ன சொல்லுதுன்னா, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆழக்கடவது, இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டீர்கள், நன்றி அறிதல் உள்ளவர்களுமாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவ சமாதானம் உங்க இருதயங்களில் ஆழக்கடவது. அங்கு ஆட்சி என்று மொழிபெயர்க்கப்பட்ட கிரேக்க வார்த்தையின் அர்த்தம் நடுவராக செயல்படுவது என்பது. ஒரு நடுவர் என்ன பண்ணுவாரு? அதாவது அது எல்லைக்கு வெளியே இருக்கு, நீங்க தொடர்ந்து செல்ல முடியாதும்பாங்க. இல்லைன்னா இது ஒரு நியாயமான விளையாட்டு, தொடருங்கள்பாங்க. நான் ஜெபித்துக் கொண்டு இருக்கும்போது, நான் என் நேரத்தை ஒதுக்கிட்டு அதுல சாய்ந்த அமைதியா இருக்கும்போது நடுவர் அழைப்பு விடுவிக்க கூடும். அது நியாயமான பிரதேசம், நான் தொடர்ந்து செல்கிறேன். அல்லது எனக்குள்ள அந்த தடை இருக்கலாம். நடுவர் அழைப்பு விடுவிக்கிறார். கொலோசையர் 3:15 என்ற வசனத்தை பெருக்கப்பட்ட பைபிள்ல இருந்து நான் மேற்கோள் காட்ட விருப்பப்படுறேன். அதை கேளுங்க, இது திரையில இருக்காது. அது என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்துவிடம் இருந்து வரும் அமைதி தொடர்ந்து நடுவராக செயல்படட்டும், உங்கள் மனதில் எழும் அனைத்து கேள்விகளையும் முடிவு செய்து முடிவெடுக்கட்டும் என்று. தேவனின் சமாதானம், கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் மனதில் எழும் அனைத்து கேள்விகளையும் தொடர்ந்து முடிவெடுப்பதற்கும் இறுதியாக தீர்ப்பதற்கும் ஒரு நடுவராக செயல்படட்டும். ஆமா, உங்க தொழில், உங்க வருங்கால மனைவி, அனைத்து கேள்விகளையும் குறிக்கும் அனைத்தும் கேள்விகளும் சரியா? நடுவரின் அழைப்பின் அடிப்படையில் நான் வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவுகளை எடுக்கிறேன். நண்பர்களே, நான் நேர்மையாக எனது நேரத்தை ஒதுக்கி இருந்தா, நடுவர் அழைப்பு விடுத்து எனக்கு சமாதானம் இருந்தா நான் அதற்கு செல்லுகிறேன். சரியா? மறுபுறம் எனக்குள் ஒரு தடங்கள் இருந்தா எனக்குள் ஒரு தடங்கல் இருந்தா நான் அதை செய்ய மாட்டேன். அதாவது நடுவரின் அழைப்பின் அடிப்படையில நான் என் வாழ்க்கையில மிகப்பெரிய முடிவுகளை நான் எடுக்கிறேன். நண்பர்களே, நாம ஷாலோமின் பேச்சை கேட்க வேண்டும். ஷாலோம், அதாவது ஞானத்தின் பாதைகள் அனைத்துமே ஷாலோம் எனப்படுகிறது. ஆமா, எல்லாமே, அது எல்லாமே. நான் உங்ககிட்ட சொல்ல விரும்பும் 5 எடுத்துக்காட்டுகள் இருக்கு. ஆனா நான் அதை செய்ய போறதில்ல. சரி, ஒரு கடைசி எழுத்து. சரியா? கடைசி எழுத்து இ. இ என்பது நிபுணர்களை குறிக்குது. நிபுணர்களின் பேச்சை கேளுங்கள். வேறு வார்த்தைகளை சொல்லணும்னா, உங்களுக்கு முன்னால் சாலையில் பயணித்தவர்கள், உங்களை விட அனுபவம் பெற்றவர்கள், நீங்கள் இப்போது எதிர்கொள்ளும் அதே விஷயங்கள்ல சிலவற்றை சந்தித்தவர்கள், நீங்கள் சாதிக்க முயற்சிக்கும் விஷயங்களை சாதிச்ச சிலர். அதாவது நீதிமொழிகள் 11:14 அது என்ன சொல்லுதுன்னா, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். நீதிமொழிகள் 15:22, ஆலோசனை இல்லாமையால் எண்ணங்கள் சித்தியாமற்போம், ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. மற்றவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் அந்த அறிவுரை தேவன் உங்கள் இதயத்திற்கு சொல்லி இருக்கிறார் என்று நீங்கள் நம்புவதிலிருந்து வேறுபட்டு இருந்தால் அதை பற்றி நீங்க அதிகமா ஜெபிக்கணும். தேவனுக்காக காத்திருக்க அதிக நேரம் செலவிடுங்க. ஏன்னா நாம நினைக்காத விஷயங்களை பார்க்க மற்றவர்கள் உதவுறாங்க. ஏனென்றால் நாம சிந்திக்காத விஷயங்களை பார்க்க மற்றவர்கள் நமக்கு உதவ முடியும். நேரம் முதல் நோக்கங்கள் வரை எல்லாமுமே நண்பர்களே. ஆனா நீங்க வெற்றிடத்தில் சில முடிவுகளை எடுக்கக்கூடாது. அதை செய்யறதுல உங்களுக்கு சிக்கல் ஏற்படும். நீதிமொழிகள் 18:1, பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்கிறான் என்று சொல்லப்பட்டுள்ளது. தனிமை பைத்தியக்காரத்தனமான சிந்தனைக்கு வழிவகுக்குது. கவனிங்க, உங்களுக்கு 4 அல்லது 5 தோழிகள் இருந்தா அவர்கள் அனைவரும் சொல்றாங்க, நீ அந்த நபருடன் என்ன செய்கிறாய் என்று. அவர் உங்களுக்கு ஒரு கெட்ட செய்தி. ஒருவேளை நீங்கள் அவர்கள் பேச்சை கேட்க வேண்டும். நீங்க பார்க்காத ஒன்றை அவர்கள் பார்க்கக்கூடாது. அல்லது கடைசியா யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட கவனம் செலுத்தியதுல நீங்க மிகவும் மகிழ்ச்சி அடைகிறீங்க. தேவன் அங்கு வைத்திருக்கிறத நீங்க அறிந்த ஒவ்வொரு சாலை தடையையும் நீங்க சுற்றி வரீங்க. ஆலோசனைகளுக்காக தேவனுக்கு நன்றி. நாம புத்திசாலியா இருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையான டபிள்யூவை நாம கேட்கணும். ஐ என்றால் நான் சொல்வதை கேட்க வேண்டும். நேர்மை, சரியா? எஸ், ஷாலோமின் பேச்சை கேட்கணும். இ, நாம் நிபுணர்களை கேட்க வேண்டும். எந்த ஒரு மனிதனும் எப்போதும் செய்யக்கூடிய புத்திசாலித்தனமான விஷயம் என்னன்னா, நீங்க அதை தேவனுடன் வரிசைப்படுத்துவதை உறுதி செய்வதுதான். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை விட இந்த வாழ்க்கையில முக்கியமானதா இருக்கு. இது நித்தியத்திற்கான ஒரு வழி மட்டுமே, சரியா? நித்தியத்திற்கான ஒரு வழி. நண்பரே, இது மிகவும் உண்மைதான். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை வரிசைப்படுத்துறதை விட முக்கியமானது எதுவுமே இல்லை. ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு அலாஸ்கால இருந்த சில சிறார்களை பற்றிய ஒரு கதையை வாசிச்சேன். அவர்கள் உண்மையிலே ஒரு தங்க கம்பியை கண்டுபிடிச்சாங்க. அவர்கள் அதை வெட்டி கொண்டிருந்தாங்க. குளிர்காலமும் பனியும் வர்றதை அவங்க தெரிஞ்சிருந்தாங்க. ஆனா அவர்கள் ஓ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படின்னாங்க. அவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்தாங்க. அவர்களின் சிறிய கேபின்ல பனிப்பொழிவு ஏற்பட்டுச்சு. அவங்க நிறைய தங்கத்தை தோண்டி எடுத்தாங்க. ஆனா குளிர்காலத்திற்கு போதுமான பொருட்கள் இல்லை. அதனால அவங்க எல்லாரும் அந்த கேபின்ல இறந்து போனாங்க. அது அடுத்த வசந்த காலத்துல கண்டுபிடிக்கப்பட்டன. அவர்களிடமிருந்த எதுவும் கேட்கப்படலை. ஆனா அங்க அவர்கள் தங்கள் அறையில இறந்த நிலையில மேஜையில ஒரு பெரிய தங்க பையோட இருந்தாங்க. அவர்கள் ஒரு குறிப்பையும் விட்டு இருந்தாங்க. நாங்கள் நீண்ட நேரம் காத்திருந்தோம் என்று அந்த குறிப்பு சொன்னுச்சு. நண்பரே, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை சீரமைக்கப்படுவதற்கு நீங்கள் காத்திருக்க விரும்பவில்லை. இன்று ரட்சிப்பின் நாள் என்று வேதம் சொல்கிறது. இன்று நீங்கள் அவரது குரலை கேட்டால் உங்கள் இதயத்தை கடினப்படுத்த வேண்டாம். இன்று இயேசுவை கூப்பிடுங்கள். உங்கள் பாவங்கள் கழுவப்பட்டு அவரிடம் ஒரு புது வாழ்க்கையை உடனடியாக தொடங்குங்கள்.
பேலஸ் கான்லியின் பதில்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி.